இன்று நாம் குர்ஆனில் நரத்திற்குரியவராக குறிப்பிடப்பட்ட ஒரு பெண்ணின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்க போறோம். இவர் தான் உம்மு ஜமீல். இஸ்லாத்தின் மிகப்பெரிய எதிரிகளில் ஒருவராகவும் அபூ லஹப்பின் மனைவியாகவும் இருந்தார். பெருமை, செல்வம், அதிகாரம். உம்மு ஜமீல் ஒரு உயர்ந்த குலத்தில் பிறந்த பணக்கார பெண். சிறு வயதிலிருந்தே அவளுக்கு பெருமையும் அகங்காரமும் நிறைந்திருந்தது. தனது கணவர் அபூ லஹப்பின் செல்வம், அந்தஸ்து, அதிகாரம் ஆகியவற்றில் தன்னை நம்பியிருந்தார். அவர் தனது சூர்மையான நாக்கால சுற்றியிருந்த பெண்களை பாதித்தார், வதந்திகளை பரப்பினார், முஸ்லிம்களை இகழ்ந்தார். நபிஹாம் அவர்களுக்கு எதிரான பகை. நபி முகமது ஸல்லல்லாஹு அல்லாஹ்வின் தூதர் என்று அறிவித்ததும் உம்மு ஜமீல் மிகவும் கோபடைந்தார். ஏனெனில் ஹாஷிம் குடும்பத்தை சேர்ந்த நபர்களின் புகழ் அதிகரிப்பது அவளது குடும்பத்தின் அந்தஸ்துக்கு எதிரானது என நினைச்சா. அதனால் நபி யுஸ்லஸ் அவர்களை பற்றி பொய்களை பரப்பினார். அவர் பைத்தியக்கார், அவர் சூனியக்கார், அவர் மக்காவின் ஒழுங்கை குலைக்கிறார் என்று மக்களை தவறா நம்ப செய்தார். முஸ்லிம்களுக்கு செய்த துன்பங்கள். உம்மு ஜமீல் தனது கணவர் அபு லஹப்புடன் சேர்ந்து முஸ்லிம்களை துன்புறுத்தினார். நபி ஸல்லல்லாஹு நடக்கும் பாதையில கற்கள் முட்கள் வைத்து துன்பம் அளித்தார். முஸ்லிம்களுக்கு சமூக பொருளாதார புறக்கணிப்பை ஏற்படுத்த முயன்றான். மக்களிடம் பொய்யான கதைகளை பரப்பி இஸ்லாமை நிறுத்த முயன்றான். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் இஸ்லாம் நாளுக்கு நாள் பரவிக்கொண்டே இருந்தது. குரானில் அவளது பெயர் அல்லாஹ் சூரா அல் மசபன் தூவர் இல் அபு லஹப்பையும் உம்மு ஜமீலையும் பற்றி தெளிவாக அறிவித்தார். அபு லஹப் நரத்துக்குரியவன், அவனுடைய மனைவி முட்களை சுமப்பவர் என்னும் அவளது கழுத்தில் முறுக்கப்பட்ட கயிறு இருக்கும் என்னும் சூறப்பட்டது. இது அவளுடைய தீய தன்மையும் நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு துன்பம் செய்ய நினைத்த செயல்களையும் வெளிப்படுத்துகிறது. அவர்களின் முடிவு, அபூ லஹப் ஒரு கொடிய நோயால் யாரும் அருகில வராம தனிமையில் இறந்தான். அவனுடைய உடலை யாரும் அடக்கம் செய்ய விரும்பவில்லை. இறுதியில் சிலர் பணம் பெற்று கல்லா மூடினர். உம்மு ஜமீலுக்கும் அவமானகரமான ஒரு மரணம் ஏற்பட்டது. சில தகவல்களின்படி பெரிய கல்லின் கீ நசுங்கி இறந்தார், அல்ல கழுத்தில கயிற்றால் நெரிக்கப்பட்டு இருந்தா என்று சூறப்படுது. எதுவாக இருந்தாலும் குரானில் சூறப்பட்ட அச்சொல்லே அவரது வாழ்வில் நிஜமாகியது. பாடம்: உம்மு ஜமீல் மற்றும் அபு லஹப் இஸ்லாத்தின் மிகப்பெரிய எதிரிகள். அவங்க செல்வம், அந்தஸ்து, அதிகாரம் இருந்தும் அல்லாஹ்வின் தண்டனை இருந்து தப்ப முடியவில்லை. இதிலிருந்து நாம் கற்க வேண்டியது, ஆணவம், பொறாமை, வெறுப்பு இவை அனைத்தும் நம்மை அழிவுக்கே இட்டிருக்கின்றன. உண்மைக்கு எதிராக நிற்பவர்களுக்கு எப்போதும் தோல்வியே முடிவாகும். துவா: யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் பாதையை பின்பற்ற செய்து நீதியுடனும் நல்ல குணத்துடனும் வாழ வழி காட்டுவாயா.
ஆணவம், பொறாமை, வெறுப்பு ஆகியவற்றிலிருந்து எங்க இதயங்களை சுத்தப்படுத்துவாயா. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.